அதாவது பாஸ்டர் நாய்களா, உங்களுடைய கடவாய் பற்களை உடைத்து அப்படின்றது டைட்டில். எதுக்கு பாஸ்டர் கடைவாய் பற்களை போய் உடைக்கணும்னு யார் நினைச்சீங்கன்னா, உள்ள இருக்கு, முழுசா பாரு வீடியோவை பார்த்துட்டு கமாண்ட் என்ன செய்ய நல்லா போடு. இப்ப பாஸ்டர் நாய்களுடைய கடவாய் பற்களை உடைத்து இந்த டயலாக் பைபிள்ல எங்க வருது? மோகன் சி லாசரஸ கேட்கிறேன். இந்த டயலாக்கு, இந்த வார்த்தை, அதாவது துன்மார்க்கருடைய கடவாய் பற்களை உடைத்து அவர்களுடைய பற்களில் இருக்கிறதை பிடுங்கி நான் வந்து திக்கற்றவனுக்கு விதவைக்கும் பரதேசிக்கும் பகிர்ந்து கொடுப்பேன் அப்படின்ட்டு பைபிள்ல ஒருத்தர் பேசியிருக்காரு. மிஸ்டர் மோகன் சி லாசரஸ் அவர்களே, இது உங்களுக்கு தெரியுமா? பேசுறது வேற யாரும் இல்ல, யோபு அவர்கள். யோபு தான் பேசியிருக்காரு. துன்மார்க்கருடைய கடவாய் பற்களை உடைத்து அவர்களுடைய பல்லில் இருக்கிற அந்த உணவுப் பொருட்களை பிடுங்கி நான் திக்கற்ற மக்களுக்கும் ஊனர்களுக்கும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப யோபு சொல்றாரு, எனக்கு நியாயம் பேசுற இடத்துல ஒளிமுக வாசல்ல எனக்கு மரியாதை இருக்கு, என்னை எல்லா மனுஷனும் மதிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அதுபோல இப்ப நாலு மாவடியில தெற்கு மாவட்டங்கள்ல ஒரு ஆளுக்கு மரியாதை இருக்குன்னா அது மோகன் சி லாசரஸ். இப்ப ஒளிமுக வாசல்ல நான் வந்து திக்கற்றவனுக்கு என் கையை வந்து கொடுக்காம இருக்குமா? அப்படி நான் கொடுக்கலன்னா அந்த ஒளிமுக வாசல்ல நான் அந்த ஒரு திக்கற்றவனுக்கு கஷ்டப்படுறவனுக்கு நான் கொடுக்கலன்னா என் வலது கை போச்சு போய் என்ன செய்யட்டும், சரிந்து போயிரட்டும்னு யோபு சொல்றாரு. இப்ப நான் மோகன் சி லாசரஸ் கேட்கிறேன், நாலு மாவடி வாசல்ல ஒரு திக்கற்றவனோ விதவையோ பரதேசியோ ஊனமுற்றவங்களோ வந்து உன்கிட்ட கேட்டா நீ கொடுக்காம இருப்பையா? கொடுப்பையா? நீ கொடுக்கவே மாட்ட. ஏன்னா கண்டிப்பாக நீ வந்து கொடுக்க மாட்ட. ஏன்னா நீ கொடுத்ததா சரித்திரம் இல்ல. அந்த நாலு மாவடி வாசல்ல வந்து இது வரைக்கும் வாங்கினதா தான் சரித்திரம் இருக்கு, கொடுத்ததா சரித்திரம் இல்ல.
இது வரைக்கும் நாலு மாவடி வாசல்ல, ஒளிமுக வாசல்லன்னா ஒரு மரியாதைக்குரிய இடம். அது மாதிரி நாலு மாவடி இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் வாசல்ல அந்த கதவு கொடுக்க வர்றவனுக்கு மட்டும்தான் திறக்கும். வாங்க வர்றவனுக்கு, வாங்க வர்ற வேணும்னு கேட்டு வர்ற கஷ்டப்படுற துன்பப்படுற ஊனமுற்ற மக்களுக்கோ திக்கற்றவர்களுக்கோ விதவைகளுக்கோ பரதேசிகளுக்கோ அங்கு கொடுக்கப்பட மாட்டாது. இப்ப மோகன்சிலாசரஸ் உன்னைய கேட்கிறேன், அப்படி நான் வந்து ஒரு ஏழை நாலு மாவடி வாசல்ல வந்து நின்று நான் கொடுக்காம போனா என் புயம், என்னுடைய இந்த வலது புயம் சரிந்து போயிருட்டோம்னு நீ ஆம்பளை, நீ இயேசுன்ற ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ மீட்டிங்ல சொல்லிடுவியா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், உன் நாலு மாவடியில திக்கற்றவன், விதவை, பரதேசி இவருடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லோரும் நாலு மாவடியில் வந்து கூடியிருக்கிற மீட்டிங்க்கு வந்த 1,00,000 பேரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள் நீ சொல்லிடுவியா? கேட்கிறேன். அந்த தாட்டியம் இருக்கா? யோபு சொல்றாரு, நான் குருடனுக்கு கண்ணா இருந்தேன், சப்பானிக்கு காலா இருந்தேன், ஒரு தாய் தகப்பன் இல்லாதவனை என் வீட்டுல நான் வளர்ந்தது போல அவன் அந்த தாய் தகப்பன் இல்லாத அனாதை பிள்ளை என் வீட்டுல வளர்ந்துச்சுண்டு அப்பேற்பட்ட நற்குணங்கள் உன் நாலு மாவடியில இருக்கா? திக்கற்ற பிள்ளை, விதவை, பரதேசி இவர்களுக்கு உன் நாலு மாவடியில ஆதரவு இருக்கா? ஆதரவுக்காரன் நீ நீட்டுவியா? அப்ப நீ யாரு? சபிக்கப்பட்டவன் தானே. மோகன்சிலாசரஸ், நீ ஒரு சபிக்கப்பட்டவன், ஜனங்கள் எல்லாரும் ஆமென் என்று சொல்ல கடவீர்கள் அப்படின்னு நான் சொல்றேன். ஒருத்தன் சொல்லுவானா? மோகன் லாசரஸ் ஒருத்தன் சொல்லுவானா? மோகன் லாசரஸ் திக்கற்றவன், விதவை, பரதேசி இவருடைய நியாயத்தை புரட்டுகிறபடியினால் மோகன் லாசரஸ் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக, ஜனங்கள் எல்லோரும் ஆமென் என்று சொல்ல கடவீர்கள் அப்படின்னு ஒத்துக்குருவாங்களா? ஒருவே ஒத்துக்கிற மாட்டான். நல்லா கேட்டுக்க கிறிஸ்தவ பெரியோர்களே, தாய்மார்களே, வாலிப சகோதர சகோதரிகளே, காலம் பொல்லாத காலத்துல இருக்கோம், சரியில்லாத உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பா கிறிஸ்தவன் எல்லாரும் சபிக்கப்பட்டவனா ஊர்ல சுத்தி திரியான். ஏன்னா திக்கற்றவன், விதவை, பரதேசியுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன். ஜனங்கள் எல்லாரும் ஆமேன்னு ஒத்துக்கொள்ள கடவன் ஒருத்தி ஒத்துக்கிற மாட்டான். நாங்கெல்லாம் இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டவன், நாங்க விசுவாசத்தினால நீதிமான் ஆனவன் அப்படின்னு சொல்லுவேன். இப்ப யோபு சொல்றாரு, நான் குருடனுக்கு கண்ணா இருந்தேன், சப்பானிக்கு காலா இருந்தேன், ஒரு மனுஷன் பனியில உறைஞ்சு போற மாதிரி படுத்து கிடந்தா என்னுடைய ஆட்டு மயிர்னால உருவாக்கப்பட்ட அந்த உடுப்பை கொடுக்காம இருப்பனோ? அதனால அந்த ஏழையினுடைய இடை என்னை புகழாதிருக்குமோ? மோகன் சி லாசரஸ் ஒரு ஏழை கஞ்சி இல்லாத ஏழை புகழ்ந்திருப்போ? நீ ஒரு மனுஷனுக்கு உண்ண உணவு கொடுத்திருப்பாயோ? நல்லா கேட்டுக்க. உன் கடவாப்பல்ல உடைச்சு நொறுக்கி அதுல இருந்து ஏழைக்கு போற உணவை புடுங்கி யோபு சொன்னது மாதிரி நான் ஏழைகளுக்கும் ஊனருக்கும் ஜப்பானிக்கும் குருடர்களுக்கும் கொடுக்காம விட போறதில்லை. மோகன் சி லாசரஸ், உன் பல்ல உடைச்சு கடவா பல்ல நொறுக்கி அதுல இருந்து ஏழைகளுக்கும் ஊனருக்கும் சப்பானிக்கும் குருடர்களுக்கும் நான் என்ன செய்வேன்? அந்த உணவை புடுங்கி அந்த மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பேன்னு இப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உனக்கு நான் சொல்றேன். யோபு பேசுறத நான் பேசலாம், யோபு பேசுறத நீ பேச முடியாது. ஏன்னா நீ பேச மாட்ட. கட்டடம் கட்டி ஏழைகளையும் ஊனர்களையும் கொன்று பரதேசியை கொலை செய்து கர்த்தர் பாரார் யாக்கோபின் தேவன் கவனியார்னு இந்த பூமியில அலைஞ்சிக்கிட்டு திரிற மோகன் சி லாசரஸ், நீ அலைகிற கொலகாரனா சுத்தி திரிற, ஏழைகளையும் ஊனர்களையும் சப்பானியையும் குருடர்களையும் கொண்டு பரதேசியை கொலை செய்து கர்த்தர் பாரார் யாக்கோபின் தேவன் கவனியார் என்று இந்த பூமியில நீ அலைஞ்சு சுத்தி திரிற. கண்டிப்பா நீ நரகத்துக்கு தான் போவ. சீக்கிரம் சாவ போற. சாவு நெருங்கி இருக்கு. கமாண்ட்ல போடுங்கடா, எனக்கு சாவு வரும்னு போடுங்கடா. கமாண்ட்ல எனக்கு சாவு வரும்னு போடுங்கடா. எவ்வளவு எழுதுங்கடா, அதை பத்தி எனக்கு கவலை இல்லடா. ஏழைக்காக குரல் கொடுக்கறதுல இயேசுவும் சோர்ந்து போகல, நானும் சோர்ந்து போக போறது இல்லடா. உனக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுன்னு இயேசு சொன்னாரு. மோகன் சி லாசரஸ் காணிக்கப்பேட்டில் போய் போட சொன்னாராடா? பிச்சை விடுங்கடா கிறிஸ்தவங்களா. இப்ப கண்டிப்பாக மோகன் சி லாசரஸ் ஒரு மோகன் சி லாசரசுடைய கடவாய் பற்களை உடைத்து அந்த பல்லில் இருக்கிறதை பிடுங்கி பறித்து அந்த நாடு மாவட்டத்தில் வர்ற காணிக்கையெல்லாம் பறித்து ஊனர்களுக்கும் சப்பானிகளுக்கும் கூடர்களுக்கும் கொடுக்காம நானும் ஓய போறதில்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் ஓய போறதில்ல. இது நிறைவேறும், கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாருக்கும் சொல்லி முடிக்கிறேன்டா. எல்லாருக்கும் வணக்கம்டா.